அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ பாதசனி தான் வருது. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வர்றார். 7.5 முடிய போகுது, கடைசி கட்டம். அப்போ கண்டிப்பா நன்மை தான் செய்வார். பாதசனி எப்பவுமே நன்மை தான் செய்யுன்றதுதான் ஆன்றோர்கள் சான்றோர்கள் முன்னோர்கள் சொல்லிட்டு போன விஷயம். அந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கைது போடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். பணம் வாங்குறது போற விஷயம் கவனமா இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணணும். குடும்பத்திலையும் கவனமா இருக்கணும். குடும்ப உறவுகள் பிரிவக்கூடிய அமைப்பு வரும், அதுலையும் கவனமா இருக்கணும். கவனமா இருந்தா போதும், எல்லாம் சரியாயிடும். அது இல்லாமல் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. நிறைய வரவுகள் லாபங்கள் ஏற்பட்டுனே இருக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். அவங்களுடைய அந்த சொல்லக்கூடிய அட்வைஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதை கேட்கணும். புத்திமதி, அவங்களோட புத்திமதி கேட்டு நடக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லா வந்துருவீங்க. இருந்தாலும் ராசாதிபதி சனி பகவான் இல்லையா, பெரிய தீமையை செய்ய மாட்டார், நல்லதான் செய்வார். அடிக்கடி லாபமான விஷயங்களை நடத்தி கொடுப்பார். தொழில் உத்தியோகம் வியாபாரம் முன்னேற்றமா இருக்கும். எல்லா வகையிலுமே ஏற்றமா இருக்கும். திடீர் திடீர்னு அந்த வரவுகள் வந்து சேரும். ஒரு ஆவரேஜா வராம திடீர் திடீர்னு வரும். ஒரு நாளைக்கு சரியில்லாம இருக்கும், ஒரு நாள் திடீர்னு நல்ல வருமானம் வந்துடும். இப்படிதான் உங்களுக்கு அந்த ஏற்பட போகுது. அதுக்குண்டான அமைப்பு தான் இப்போ வந்திருக்கு. இது இல்லாமல் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ பொருள் வரவு ஏற்படும். புதுமையான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பீங்க. தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லபடியாக ஆயிடும். வீடு விஷயங்கள் எல்லாமே பூர்த்தி ஆயிடும். சொந்த வீடு போகிறவங்க சொந்த வீடு போவாங்க, சொந்த வீடு வாங்குவாங்க. நல்ல வாடகை வீட்டில் இருக்கவங்க நல்லா வசதியான வாடகை வீடு போவாங்க. வசதி மேம்படும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். நட்பு உறவு எல்லாமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அடிக்கடி உதவி பண்ணுவாங்க. உங்களை வந்து கேட்பாங்க. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, நம்மளா கேட்கறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருப்போம். அது நட்பு உறவுல முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆனால் அவர்களே கேட்கும்போது அப்போ சரி நம்ம வேணும் தானே செய்யுங்க, அப்போ நம்ம சொல்றது ஈஸியாக போயிடும் இல்லையா? அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அவர்களாக தேடி வந்து கேட்பாங்க, உங்களுக்கு என்ன வேணும், என்ன உதவி வேணும், பண உதவி வேணுமா, பொருள் உதவி வேணுமா, சரீர உதவி வேணுமா, நான் கூட வரட்டுமா, செய்யட்டுமா, பார்க்கட்டுமா, இப்படிதான் செய்ய கேட்பாங்க. அதெல்லாமே இப்போ நடக்கும். அப்போ கும்பராசிக்கு அதெல்லாமே நடக்கும். உங்க மனதிலை பற்றி நீங்க தெளிவாக வெளியே சொல்லிடணும்.
ரொம்ப நல்ல க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லணும், தப்பு கிடையாது. சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ஏற்ற காலமாக தான் இருக்கும். புத்துயிர் பெறுவீர்கள், அதுதான் முக்கியமான விஷயம். புத்துயிர்னா எப்படி? எப்பா அவன் போயிட்டு வந்தான்ப்பா, மீண்டு வந்தான்ப்பா, மறுபேறு எடுத்துட்டான்ப்பா, அவன் புதிய வாழ்க்கை வாழ்றான்ப்பா, இந்நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் ரொம்ப பிரச்சனை இருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ அந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பின்னர். இது மாதிரிலாம் இந்த சனி பகவானுடைய பலன்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. பொதுவாக கும்பராசி கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும், நடத்தி கொடுப்பார். அது இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். எல்லா வரைக்கும் புரியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. இவங்களால இது பலனா, இவங்களால இது செய்யணும், இவங்களை போய் பார்த்தா இது முடியுமா, இப்படிலாம் நீங்க உங்க யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் தான் உங்களுக்கு. உங்க வீட்டிலே கேட்பாங்க, இவ்வளவு நாள் எப்படிங்க இந்த உங்களுக்கு புத்தி இல்லாம போச்சு? இதுக்குதான் சமயோசித புத்தின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வந்துடும். எப்படி செய்யணும், ஏதா பண்ணணும், என்ன பண்ணணும், இப்படி செஞ்சா எப்படி கிடைக்கும், முடியுமா முடியாதா, அதெல்லாமே நடக்கும். இது மாதிரிலாம் கேள்வி கேட்டு பிளான் பண்ணி நீங்களே செஞ்சிருவீங்க, அதுலயும் ஜெயிச்சிருவீங்க. அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க போறீங்க. இது இல்லாமல் பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்புலாம் கிடைக்கும், அதை நீங்க தக்க வச்சுக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஏழரை சனி உங்க விட்டு விலக போகுது இல்லையா, அப்போ நன்மை தான் நடக்கும். பிரிஞ்சவங்க சேருவாங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்கள் இருந்த கணவன் மனைவி ஒரு பிரிஞ்சிருக்கும், அதெல்லாமே இப்போ சேருவாங்க. சில பேர் தயக்கமா இருப்பாங்க, சில பேர் பஞ்சாயத்து மூலியமா சேருவாங்க, சில பேர் அவங்களே வந்து சேர்ந்துப்பாங்க. இப்படியே நடக்கும். அதே விஷயம்தான் நட்புலையும் உறவுலையும். நண்பர்கள் உறவினர்கள் கூட பிரிஞ்சிருப்பாங்க. அது நீங்க பேசி நீங்க அவங்களை கூட்டுவீங்க, இல்லைன்னா அவங்களே வந்து உங்ககிட்ட சேர்ந்துருவாங்க. எல்லாமே நடக்கும். அதுக்கு உண்டான நேரங்கள் தான் இப்போ வந்துருக்கும். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிக்காரன் பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி சனி பகவான் தான். அப்போ பெரும்பாலும் பழமையான ஈஸ்வரன் கோயில் போயிட்டு வரலாம். கும்பேஸ்வரர் அப்படின்னு கும்பகோணத்துல சொல்லப்படுது. இப்போ மகாமகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பிரசித்தி பெற்ற கோயில் தான் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பெரும்பாலும் ஈஸ்வரனை வணங்கிட்டு வரலாம். இது இல்லாமல் ரொம்ப நீண்ட நாட்களா படுத்த படுக்கையா இருக்கிறவங்க, நோய் நொடியில இருப்பவங்க, அவங்களுக்கு போய் உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாமே செய்யலாம். இது செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்க போயிட்டு வரலாம். சனிக்கிழமையில எள் விளக்கு தீபம் போட்டு அபிஷேக ஆராதனை வசதி இருந்தால் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவலாம். இதெல்லாம் செய்யலாம். கை கால் ஊனமுற்றவர்கள், இதுவாக இருக்கலாம், செவித்திறன் இழந்தவர்கள், வாய் பேச திறமையற்றவர்கள், இவங்களெல்லாம் உதவி பண்ணலாம். அது அவ்வளோ பெரிய விஷயம் சொல்லப்பட்டது. பெரும்பாலும் வாய் பேசாமல் இருப்பவர்கள் உதவி பண்ணால் அவ்வளோ விஷயம். இதுதான் சூட்சும பரிகாரம். இந்த சனி பெயர்ச்சி சொல்றது. ஊமையா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணணும். அது பிச்சைக்காரங்க தான் இருக்கணும் இல்லை, உங்க உற்றார் உறவினர் கூட இருக்கலாம், பழக்க வழக்கத்தில் இருக்கலாம், இது மாதிரி இருக்காங்க நிறைய பேர், பேச முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது சரி பண்ண முடிஞ்சால் அதுக்கு உண்டான உதவி பண்ணலாம். இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். தேவையான எண்ணங்கள் மனசுல இருந்தா அவங்க எழுதி காட்ட சொல்லி அதை எப்படி செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அவங்க பிடிச்சதை வாங்கி கொடுக்கலாம். இதுதான் செய்யணும். இதுதான் உண்மையான தான தர்மம். அவங்க மனசை சந்தோஷப்படணும், அவ்வளவுதான் விஷயம். அப்போ இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. ஏழரை சனி விலக போகுது உங்களுக்கு. அதனால கண்டிப்பாக இந்த பாத சனி கண்டிப்பாக நல்லது செய்யும். எப்பயுமே பாத சனியிலே பாத யாத்திரை போவது நல்லது. இது முக்கியமான விஷயம், நோட் பண்ணிங்க. பாத சனி நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, கும்பராசிக்கு இப்போ வரப்போகுது அதான். அப்போ உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ கோயில் போயிட்டு வரலாம், குலதெய்வ கோயில் போயிட்டு வரலாம், பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம், பாத யாத்திரை போயிட்டு வரணும். அது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சனிவோட அருள் பெற்று உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி நான் சொன்ன இறை பரிகாரம் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.